என் குல தெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். காரகோ பாவ நாஸ்தி, அதன் விதி விலக்கம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு நமது யூடியூப் நேயர் ஒருவர் கேட்டிருக்காரு. அதே மாதிரி அவருடைய மகனுடைய ஜாதகத்தை போட்டு தந்தையின் நிலைப்பாடு என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பார்ப்போம். அதுக்கு முன்னாடி காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னா பெருசாக யாரும் பயப்பட வேணாம். பயப்படுற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு மா தந்தையின் நிலைன்னு கேட்டதுனால சொல்கிறேன். இப்போ தந்தையின் அந்த காரத்துவம், அந்த பாவகம் பாவகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாவது பாவகம், லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் பாவகம். தந்தையை பார்க்கணும்னா அதோடைய பாவகம். காரத்துவம், அதுக்குள்ள கிரகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன். அப்போ சூரியன் போய் ஒன்பதாம் இடத்தில் லக் அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது எந்த லக்னமாக இருக்கலாம், லக்னம் வந்து எதுவானாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம். இன்ன லக்னம் அப்படின்னு எடுக்க வேணாம். பன்னிரெண்டு லக்னம் வருது, பன்னிரெண்டு ராசி கட்டத்துலேருந்து பன்னிரெண்டு லக்னம் எது வேணாலும் விழுகலாம். அது எந்த லக்னமாக இருக்கலாம். அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் போய் இருக்கும்போது காரக பாவம் நாஸ்தி அப்படின்னு எதுக்கு தந்தைக்கு சொல்லுவாங்க ஒன்பதாம் பாவம்னா. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது அப்போ அந்த ஜாதகருக்கு பார்த்தோன்னே இது அப்பாவுக்கு கண்டம், அப்பா இருக்க மாட்டார் அப்படின்னு நம்ம பலன்னு சொன்னோம்னா அங்கே ஜோதிடர் பொய்யாயிரும், ஜோதிடம் பொய்யாயிரும். கொஞ்சம் நிதானமாக பார்த்து ஆராய்ஞ்சு பதில் சொல்லணும். அதுதான். அப்போ அதுக்கு என்ன விதி அப்படின்னா, சூரியன் வந்து சூரியனுக்கு வீடு கொடுத்த ஒரு ஒருத்தர் ஆட்சியாக இருக்கலாம், இல்லாட்டி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கலாம். அந்த இடத்துல வந்து சூரியனே பவராக இருக்கலாம், ஆட்சி உச்சம், இல்லை மற்ற கிரகங்களெல்லாம் அஸ்தங்கம் பண்ணி அது பவராக இருக்கலாம். இயற்கை சுபர்கள் கூட சேர்ந்துருக்கலாம், இயற்கை சுவர் பார்க்கலாம். இல்லை அந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியோ ஒம்போதாம் இடத்துக்கு அதிபதியோ அங்கே தொடர்பு கொள்ளலாம். அப்படிங்கும்போது காரக பாவ நாஸ்தி வேலை செய்யாது, இப்போ அது கெடுக்காது. பொதுவாக அப்பாவை பற்றி பார்க்கணும், எங்கள் அப்பா கெட்டிருக்கணும் அப்படின்னா ஒம்போதாம் பாவகத்தோடைய நிலப்பாடு என்ன, சூரியனுடைய நிலப்பாடு என்ன, அது ரெண்டையும் பார்க்கணும். அதுக்கு மேலே இதெல்லாம் வலுவாக இருக்குன்னா அந்த தசா புத்திகள் எப்படி வருது, இப்போ சூரியனுடைய தசையும் வரல, கெட்டு போனப்போ அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியோட திசையும் அந்த சிறு வயசில் வரல, அப்போ வேறு மாதிரி வருது. அப்படிங்கும்போது அங்கே தந்தைக்கு பாதிப்பை கொடுக்காது, கொஞ்சம் உடல் ரீதியாக அதாவது கொஞ்சம் இதாக இருக்குமே ஒழிஞ்சு அப்பாவுக்கு கண்டம், அப்பாவே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? இது ஒன்று. அடுத்து எடுத்துட்டோம்னா இதே மாதிரி தான் அதுக்கு தான் இந்த ஜோதிடம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்தோடைய காரத்துவங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு பாவகத்துக்குள்ளே இப்போ ஒன்றாம் பாவகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா லக்னம். லக்னம்னா எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா அந்த ஜாதகருடைய புத்தி, எண்ணம், செயல், அவருடைய உடல்நிலை, தலைமுடி, தலை, உதயம்னா அவர் அவரை அவரை குறித்து உள்ள அனைத்துமே பார்க்கக்கூடியது லக்னம். லக்னம் சரியாக இருந்தால் எல்லாமே வரும், ஒன்று. அதே மாதிரி இரண்டாம் பாவம்னா பொருளாதாரம், தனம், கல்வியும் அந்த இடத்துல வந்துடும். பேச்சு திறமை, பாட்டு, அவர் சாப்பிடக்கூடிய உணவு நிலைகள் எப்படிலாம் காரமாக சாப்பிடுவாரா, இனிப்பாக சாப்பிட, நிறையா விஷயங்கள் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு பாவகத்துக்கும் அதனுடைய காரகங்கள் இருக்கிறது. சரி, கிரகத்தோடைய காரத்துவங்கள் அடுத்து எடுத்துக்கிட்டால் அந்த நவ கிரகங்கள் இருக்குல்ல, அதில் வந்து ராகு கேதுக்களை ஒதுக்கிருங்க. பாக்கி ஏழு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகம் இருக்கிறது. இப்போ எடுத்துட்டாக்கும் புதன் எடுத்துக்கிட்டாக்கும் அது என்ன காரகம் அப்படின்னா படிப்பு, தாய்மாமன். அப்போ தாய்மாமனுக்குள்ள பாவகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் பாவகத்தை சொல்லுவாங்க. அதுக்கு விளக்கெல்லாம் நிறையா போவோன்னா புக்கில் இருக்குது. அது சிலவருடைய கருத்து வேறு மாதிரி போகும். அப்போ தாய்னா நாலாம் பாவம், நாலுக்கு மூன்றாம் பாகமான ஆறாம் பாவத்தை சொல்லுவாங்க. நம்ம அங் அங்கெல்லாம் இதுக்கு போவோன்னா ஐந்தாம் பாவகம். அப்போ ஐந்தாம் பாவத்தில் புதன் இருந்தனே இங்கே அம்மாவனுக்கு கண்டம், அம்மா தாய் மாமன் செத்து போயிடுவேன். அம்மாவன், அம்மா வன் அப்படின்னா தாய் மாமன். அப்போ மாமனே இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் அப்படி தான் ஓடி வந்தார், யாரோ ஒரு ஜோதிடர் சொன்னார்னு. இந்த எங்கள் அக்கா மேன் ஜாதகத்தை பார்த்தேன், இதில் தாய் மாமனுக்கு கண்டம் செத்து போயிடுவான்னு சொன்னாங்க, ஏன்னு பயந்துக்கிட்டு ஓடி வந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிரிக்கக்கூடிய விஷயம், ஒரு நிகைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், அதை ஏற்றுக்க முடியாது. உன் ஜாதகத்தை பாரு, உன் பிள்ளை ஜாதகத்தை பாரு, அதை விட்டுட்டு இங்கே வந்துக்கிட்டு த புதன் கெட்டு போச்சுன்னா, புதன்னா படிப்பு, அது போய் புதன் போய் ஐந்தாம் இடத்துல இருந்தால் நல்ல புத்தி, நல்ல செயல், நல்ல ச சிந்தைகள் வரும். அதில் சுபக்கிரகங்களோட சேர்ந்துருக்கா, அவ்வளோதான் எடுக்கணும். இதுக்கு போய் மாமனுக்கு கண்டம் அப்படின்னு ஓடி வந்துடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி சகோதர காரத்துவங்கள் செவ்வாய், செவ்வாய் மூன்று, அதுக்கு காரத்துவம் செவ்வாய், அதுக்கு பாவகம் மூன்றாம் பாவகம். அப்போ மூன்றாம் பாவத்தில் போய் செவ்வாய் இருந்து காரகோ பாவம் நாஸ்தி, இவருக்கு சகோதரர்லாம் இருக்க மாட்டாங்க, எல்லாமே அழிஞ்சு போயிடுவாங்கடா அப்படின்னா அப்புறம் இருக்கிறது ஒன்றாம் படத்துக்கு அதிபதியோட நிலப்பாடை பார்க்கணும். அவருக்கு அந்த நேரத்தில் தசாவத்தி, அப்புறம் அவங்க அப்பா அம்மா குழந்தைகள் அடுத்தது என்ன எவ்வளோ. இங்கே இவர் மட்டும் இல்லை இல்லை இப்போ இவருக்கு தம்பியாக வர்றதுக்கு தங்கியோ தம்பியோ இல்லை சகோதரனோ வர்றதுக்கு இவர் ஜாதகத்தில் படி இப்போ நம்ம பார்க்குறோம். அடுத்து அவங்க அப்பா அம்மா ஜாதகத்துலலாம் பார்க்கணும்ல. அப்படின்னா மூணாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இளைய சகோதரர்கள் இருப்பார்கள். இப்போ செவ்வாயும் கெட்டு போய் மூ மூணாம் பாவமும் கெட்டு போய் சகோதரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கும் அவருக்கும் ஆகாது. வயதாகி போச்சுன்னா இருந்து இல்லாத மாதிரி இந்த சண்டை போட்டுலாம் விளைவிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி பலன் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பாவகத்தில் அந்த கரக கரக காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு. அதே மாதிரி ஏழாம் படத்தில் ஏழாம் படத்துக்கு போயிட்டோம்னா ஒவ்வொன்றா வர்றேன் அப்படின்னு எப்படி வந்தாலும் ஏழு கிரகத்துக்கு சொல்லிடலாம். ஏழாம் பாவகம் அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஏழாம் பாவங்கள் கலச்சித்திரஸ்தானம், கலச்சித்திர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் போய் ஏழாம் பாவத்தில் இருந்தோடனே உனக்கு கல்யாணமே ஆகாது, நீ அப்படியே மொட்டுக்கட்டையாக போயிடுவ, இதாகி போயிடுவ அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்கன்னா சும்மா தவறு. அங்கே அதோட நிலப்பாடு என்ன, சூரியனோட நிலப்பாடு என்ன, சுக்கிரனோட சுக்கிரனோட நிலப்பாடுன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதியோட நிலப்பாடுகள் என்ன, திருமணத்துக்கு, இப்படி நிறைய விஷயங்கள் பார்க்கணும். எடுத்தாங்க அவுழ்த்தோம் ஒரு விதியை பார்த்தவொடனே இந்த ஏழரை சனி அஷ்டம சனி சொல்கிற மாதிரி தான். அதுக்கு வீடியோ போடுவோம் அடுத்து. இதே மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு பலனை வச்சுக்கிட்டு நம்ம பயந்து போயிடக்கூடாது, பயப்படக்கூடாது, சரிங்களா? அப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்போ தாயார் எடுத்துக்குவோம். அப்பாவை பற்றி சொல்லிட்டேன், இப்போ தாயாரை பற்றி சொல்லியா, நாலாம் பாவகம் தாயாருக்குள்ள பாவகம், அதுக்கு காரகம் சந்திரன். அப்போ சந்திரன் போய் நாலாம் இடத்துல நின்ன உடனே, நாலாம் இடத்துல நின்னாவே சந்திரன் திக்பலமாகுதே. அப்போ சந்திரன் நாலாம் பாவகத்தில் இருந்த உடனே தாயார் இல்லையா அப்படின்னா நாலாம் பாவத்துக்குள்ள அதிபதியோட நிலப்பாடுன்னா சந்திரன் அங்கே வளர்புற சந்திரனா தேய்புற சந்திரனா பாவத்தம் அடைஞ்சிருக்காரா, ஆட்சி உச்ச, நிறையா விஷயங்கள் பார்க்கணும். அது ஒரே இப்போ அந்த ஒரு காரகத்தை ஒரு தமத்தையும் நான் பேசுகிறேன்னா ஒரு வீடியோ வேணும், அப்படின்னு கூட முடிக்க முடியாது. இது ஜோதிடம், கடல் அனுபவம், பார்க்க பார்க்க பழக பழக எல்லாமே அப்படி தான் அனுபவத்தில் தான் வரும். அப்படிங்கும் பொழுது அப்போ உடனே தாயாருக்கு கண்டம், தாயார் இல்லை அப்படின்னா இதாயிரும். இப்போ லக்னாதிபதியே கெட்டு போய் லக்கணத்துக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீயே இருக்க மாட்டேன்னா நிறைய பேர் சொல்லிருக்காங்க. எட்டாம் இடத்துக்கு ஆயுள் காரகன். இதை விட இதை விட பெரிய விஷயம் ம் இதுதான் ஆயுள் காரகன் சனி. ஆயுளை குறிக்கக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம். எட்டாம் இடத்தில் சனி இருந்தால் இந்த ஜாதகரே இருக்க மாட்டான்னு நம்ம ஒரு காரக பாவம் நாஸ்தி ஆகி போயிடுச்சு, எட்டாம் பாவம் கெட்டு போச்சு, நீ அவ்வளோதான், நீ செத்து போயிடுவ அப்படின்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும் பொதுவாக? சரி, அதுக்கு எப்படித்தாங்க இருக்கும் அப்படின்னா, இறப்பும் பிறப்பும் வந்து அது பகவான் கொடுக்கக்கூடியது, அது அவருக்கு தான் தெரியும். உன் ஜாதகத்தை பார்த்தோன்னா நீ இத்தனாம் தேதி நீ செத்து போயிடுவேன்னு எழுதி கொடுக்க முடியாது. பிறந்தாச்சு, இந்தந்த காலகட்டத்தில் இப்படி இப்படி வரும் கஷ்ட துன்ப துயரங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம கணிக்க முடியுமானா அவங்க மரண படுக்கையில் இருக்கும் பொழுது அதோட தசா புத்தி அந்தரம் பிராமணம் சூட்சுமம் அப்படின்னு அப்படி பார்க்குவாங்க. அதை பார்த்து அப்படி கணிக்கும் பொழுது கரெக்டாக வரும். அதுலேயும் கூட பிசக்கலாம். இப்போ பிளேனில் போகிறாங்க, எழுபத்தி பாரு எழுபத்தி நாலு பேர் செத்தாங்க, நூற்றி சில்லற பேர் செத்தாங்கன்னா அத்தனை பேர்த்துக்கு அங்கே கண்டம் இருக்கா? இல்லைன்னு தெரியாமல் கேட்குறேன். அது ஒரு விபத்து. அப்போ நம்ம பயப்படக்கூடாது. எட்டாம் இடத்துல சனி இருந்தோன்னே காரகபாவம் நாஸ்தி ஆயிடுச்சு. சனியோட நிலப்பாடுன்னா ஆட்சி உச்சம் நிச்சபங்கம் நிறையா குருவோட சேர்ந்துருக்காரா? எட்டாம் இடத்துக்கு அதிபதி எங்கே, அவருடைய வலுவண்ண எப் நிறையா பார்க்கணும். அதுக்கப்புறமா தசாபத்தி என்ன ஓடுது, லக்னாதிபதியோட நிலை என்ன, லக்னா வளர்த்து இருந்துச்சு அவர் எப்படி இருக்கணும்ல. ஆகையினால எதுக்குமே மாற்று வழி இருக்கிறது. ஆகனால இந்த காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு இப்போ நானே வந்து வீடியோ போட்டு போட்டிருக்கேன் காரக பாவ நாஸ்தி. அதில் வந்து என்னென்னா விரிவாக இந்த காரக பாவ நாஸ்தி இப்படி இருந்தால் அதோட பாதிப்பு அப்படின்னு புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அதை வந்து மற்ற ஜோதிடர்கள் சொல்லத்தான் செய்வார்கள். ஆகனால அந்த விதியை சொல்லும்போது நீங்கள் அதில் பயப்படக்கூடாது. அதில் நீங்கள் பயந்தீர்கள் பயந்தீங்க அப்படின்னா பயமே வந்து ஆளை கொன்னுரும். இப்போ கொரோனாவில் வந்து உண்மையிலுமே நோய்வாடுபட்டு செத்தது வந்து ஒரு ஐம்பது பேர்னா பாக்கி ஐம்பது பேர் செத்தது நூறு சதமானம் நம்ம எத்தனை பேர் நூறு பேர் எடுத்தாங்க செத்ததில், அது உண்மையிலுமே கொரோனாவால் செத்தது எத்தனை பேர்னு எடுத்திங்கன்னா ஐம்பது பேர் தான் இருக்கும். பாக்கி ஐம்பது பேர் பயத்தினாலேயே செத்து போயிட்டாங்க. இந்த ஒரு பயம், ஆட்டக்கண்டா பயம், மாட்டக்கண்டா பயம் படம், செடி ஆடுனா பயம் அப்படின்னு பயம் பயம் பயம்னு போயிட்டு இருந்தோம்னா அது சாத்தியப்படாது. சரிங்களா? சரி, அப்படியே அவருக்கு ஜாதகம் இன்னொன்று சொல்கிறேன். நிறையா பேர் வந்து அவங்க அவங்க சொந்த பிறந்த தேதியை போட்டு என்னென்னமோ தனிப்பட்ட கேள்வியாக கேட்குறீங்க. அது நான் போடுற வீடியோ வந்து ஒரு பாடம் மாதிரி இருக்கணும், அடுத்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு கேட்டிருக்காரு அப்படின்னா எனக்கு இந்த ஒரு யாருன்னே நான் பார்த்தது கிடையாது. நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, அதில் அவருக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்கிறீங்க, என்ன நமக்கெல்லாம் சொல்லலை அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேணாம். உங்களுக்கு அப்படி உங்களுடைய பலன் அவசரமாக தெரிஞ்சுக்கிடணும். நான் என்றைக்கு இருந்தாலும் எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப போட்டுருவேன். உங்களுக்கு பலன் வேணும் அப்படின்னா எனக்கிட்ட அந்த ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஃபோன் நம்பரில் கான்டாக்டில் வாங்க, உங்களுடைய பலனை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நான் அதுக்கு வந்து சின்னதாக ஒரு காணிக்கை, அதாவது பீஸ் வாங்கி தான் வந்து ஜாதகம் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த யூடியூப்பில் போடுறதுக்கு வந்து நான் இது வரைக்கும் நான் வாங்கினது இல்லை. அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதெல்லாம் அப்படின்னாக்கா அது அவங்க விருப்பப்பட்டால் யாராவது கூகுள் பேயில் போட்டு விட்டோம் விருப்பப்பட்டால், சரிங்களா? அதுக்கு அது அப்புறமா பார்ப்போம். இப்போதைக்கு அது பீஸை பற்றி பார்க்க வேணாம். ஆனால் நேரடியாக அது வந்தாலும் ஃபோன் மூலிமா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை எனக்கிட்ட ஆய்வாக கேட்கலாம், நல்ல விளக்கம்லாம் கேட்கலாம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு பீஸ் காணிக்க வாங்கிட்டு தான் நான் பலன் சொல்ல முடியும். இதில் வந்து எல்லாத்துக்கும் என்னால் ப பதில் கொடுக்க முடியுமா அப்படின்னு தெரியல. இப்போ ஒரு கேட்டதுக்கு ரெண்டே வாரத்தில் நான் வரல சொல்லிட்டு போயிடலாம், அவங்க ஜாதகத்தை போட்டு இப்படி தாயாது இல்லைன்னு. அது முறை கிடையாது. விளக்கம் சொன்னால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் ஒரு பத்து பேருனாலும் அதில் புரிஞ்சுக்கிட்டு அதோடைய பலன் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். இதில் போய் உள்நோக்கம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? சரி பார்ப்போம். அது ஐடியில் தான் போட்டிருக்காரு அந்த பேர். சரி பார்ப்போம். இது இல்லை, இப்போ தான் எடுத்து வச்சுருந்தேன். ஜாதகம் ஸ்தானபலம் இந்த ஆ எடுத்தாச்சு. அப்படி இருக்கட்டும். அதாவது ஐயா காரகோ பாவ நாஸ்தியும் அதன் விதி விளக்கம் சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரு. சரி போட்டுருவோம். என் மகனின் பிறந்த நாள் அப்படின்னு போட்டு இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நேரம் வந்து ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம், பிறந்த இடம் திண்டுக்கல். என் மகளின் என் மகனின் ஜாதகப்படி தந்தையின் நிலை எப்படி உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ என்ன அப்படின்னா இவருடைய ஜாதகப்படி வந்து சூரியன் கெட்டிருக்கும். அதாவது இந்த காரக பவனஸ்தினா ஒன்பதாம் இடத்துல இருந்திருக்கலாம், பார்க்கலாம் இப்போ எடுத்துக்கிட்டு. அப்படி எடுக்கும் பொழுது அவருக்கு பயம், அப்பா செத்து போயிடுவாருன்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. காரக நாஸ்தினா அந்த நாஸ்தி அப்படின்னா ஒரு கெட்ட தானே, இந்த நாசமாக போயிடுறது நாஸ்தி அப்படின்னு ஒரு அவச குணமாக சொல்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது ஐயோ தந்தை செத்து போயிடுவோமா அப்பா அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம், பார்க்கலாம். சரிங்களா? அவருடைய அந்த ஜாதக கட்டம் ஸ்க்ரீனில் வருது பாருங்க. லக்னமாக வருகிறது மீன லக்னம். லக்னத்தில் குரு ஆட்சி, அங்கேயே முடிஞ்சிருச்சு. அந்த குரு லக்னத்தில் இருக்கும்போதேன்னு நல்ல பலன் வந்து விட்டது. ஒம்போதாம் பாகவத்தை ஆட்சி பெற்ற குரு ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பார். இப்போ ஒன்பதாம் பாகம் வலுப்பெற்றுச்சுல, குரு பார்த்தால் கோடி குற்றங்கள் நீங்கும். அந்த முதல் கட்டத்தை எடுக்கும் போதே வந்துடுச்சு. அப்போ தந்தைக்கு பயப்பட வேண்டாம்.
வழக்கம் போல் அந்த எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துருவோம். லக்கணத்தில் குரு, இரண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் செவ்வாய், எட்டில் கேது, ஒம்போதில் சூரியன், புதன், சுக்கிரன், பதினொன்றில் சனி, சந்திரன். இப்போ அவர் கேட்க வேண்டிய கேள்வி வந்து தந்தையோட நிலப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த லக்கணத்துக்கு வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கும், நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தாக்கும் ரொம்ப இதாயிரும், டைம் ஆகும். ஆகனால மிருகசீர மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தான் இப்போ செவ்வாய் இருந்திருக்கும், அதை விட்டுலாம். என்ன நட்சத்திரம்னு பார்ப்போம். அது செவ்வாய் தசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது செவ்வாய் தசை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் பிறக்கும்போது வந்துக்கிட்டு ஜனனகால செவ்வாய் தசை அஞ்சு வருஷமும் இருபது நாள் இருக்குது. சரிங்களா? அப்போ செவ்வாய் தசை அப்படி வரணும்னாக்கும் இவர் என்ன சந்திரன் எங்கே இருக்கிறார், நட்சத்திரம் என்ன வாங்கியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து அவிட்டம் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் மகரத்தில் சனி போகும்போது அங்கே இருக்கும்போது அவிட்டம். பிறந்த காலத்திலே வந்து ஏழரை சனியில் தான் பிறந்திருக்கார். அப்படிங்கும்போது ஏழரை சனி ஒரு லக்கம் இருக்கும், குடும்பத்தில் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அந்த செவ்வாய் வந்து ஒம்போதாம் பாகத்தோடு தொடர்பும் கொள்கிறார், மூன்றாம் இடத்துல இருந்து கொண்டு. இந்த சகோதரஸ்தானத்துக்கு அதை அப்புறம் போகணும், அவர் கேட்குற கேள்விக்கு தான். அப்போ சூரியனை செவ்வாயும் பார்க்கிறார். அந்த சூரியன் வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், சூரியன் சாரம் அனுசமாக அனுசம் சாரம் வாங்கியிருக்கு. அப்போ சூரியன் இந்த இடத்துல என்னெல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியோட சாரம் வாங்கியிருக்கு, செவ்வாயோட பார்வை பெற்றிருக்கு. மாரகாதிபதி இந்த லக்கணத்துக்கு மாரகாதிபதி பாவின்னு சொல்லக்கூடிய புதனுடைய இனவு பெற்றிருக்கு. எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரங்குடியும் இனவு பெற்றிருக்கு. சரிங்களா? அப்போ தந்தையோட நிலப்பாடு என்னென்னா, மனம் குழம்பி போய் தான் இருக்கிறார். அவருக்கு வேலை வெட்டி கொஞ்சம் வருமானம் வராமல் இருக்கும், தொழில் ரீதியாக இருக்கும், கொஞ்சம் உடல் ரீதியாகவும் பாதிப்பை கொடுத்துருக்கும். காரணம், ஒம்போதாம் இடத்துக்கு அதிபதி போய் மூன்றாம் இடத்துலேருந்து ஆனால் வக்ரமாக இருக்கார். அவ்வளோக்கா பெரிய விஷயம்லாம் இல்லை. குரு பார்க்கறனால தந்தைக்கு உயிருக்கு ஆபத்தோ இந்த மாதிரிலாம் இருக்காது. தந்தைக்கும் வருமானம் இருக்காது. சின்ன சின்னதாக உடல் ரீதியாக சின்ன சின்ன மெடிக்கல் செலவுகள் வந்துக்கிட்டு இருக்கும், மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டு இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? இதில் உயிருக்கு ஆபத்து வராது. அப்போ இவ்வளவுலாம் சூரியன்லாம் இருக்குங்க அப்படின்னா இதில் ஒரே விதி விலக்கு தான். சுக்கரனை தூக்கி ரிஷபத்தில் போடுங்க, செவ்வாயை தூக்கி இங்கே விருச்சிகத்தில் வச்சிட்டிங்கன்னா இங்கே ஆட்சி பெற்றவன் கூட சூரியன் இருக்கும்போது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி கூட, அது ஆறாம் இடமா இருக்கட்டும், இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு நண்பர் சூரியனும் இருக்கும் பொழுது அந்த இடத்துல புதன் அஸ்தங்கமாக இருக்கனால புதனுக்கு பவர் கிடையாது. அப்போ காரகபாவ நாஸ்தியும் வேலை செய்யாது. சூரியன் வலுவாகிட்டார். எவ்வளவு இப்போ பாதிப்பு நம்ம சொன்னோம்னா, சூரியன் வந்து அந்த இடத்துல சனியோட சாரம் அனுசத்தில் நிற்கிறதும், செவ்வாய் பார்வை இருக்கிறதும், மாரகாதிபதி கூட சேர்ந்துருக்கிறதும், அட்டமாதிபதி கூட சேர்ந்துருக்கிறதும், இவ்வளவுலாம் தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி குற்றம் நீங்கும் அப்படிங்கிறதுனால உயிருக்கு ஆபத்து கிடையாது. இன்னும் ஒன்றும் சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கிறதும், விருச்சிகத்துக்கு உள்ள செவ்வாய் போய் ரிஷபத்தில் இருக்கிறார், ரிஷபத்துக்குள்ள சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறார். இவர்கள் ரெண்டு பேரும் அந்தந்த வீட்டுக்கு போகும்போது இதுதான் பரிவர்த்தனை யோகம். இப்படி போகும் பொழுது ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் கூட அந்த ஒரு கிரகங்கள் இருக்கும்போது எந்த தோஷமும் கிடையாது. வந்துருச்சுங்களா? அப்போ சூரியன் வலுவாக இருக்கிறார். அதாவது வெளியிலேருந்து பார்க்கும்போது, நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது பெரு என்னமோ தெரியும், பக்கத்தில் போய் பார்க்கணும்ல உன்னிப்பா, அப்போ தானே அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு கவனிக்க முடியும். இப்போ ஒரு கட்டடத்தை இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்குறோம், விரசல் விரிசல்லாம் இல்லாமல் நல்லா அழகாக இருக்கும் நம்ம இதில் பார்க்கும்போது. நம்ம உன்னிப்பாக ஜூம் பண்ணி இந்த கேமராவில் நம்ம போய் பக்கத்தில் பார்க்கும்போது அங்கே உள்ள ஆயிரத்தெட்டு விரிசல்கள்லாம் தெரியும். அதே மாதிரி தான் இப்போ செவ்வாயை பற்றி பேசும்போது என்ன அறியாமல் கட்டடமாக வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. அப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பாவகம் காரகம் உன்னிப்பாக கவனிக்கணும். சரிங்களா? எனக்கு இன்னும் கூட அடுத்தவங்களுக்கெல்லாம் வீடியோ போடலாம்னு தான் இருக்குது. கட்டாயம் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, அடுத்த ஒரு அடுத்த வீடியோ இன்னொருத்தருக்கு ஒரு பதில் போட்டுடலாம். இந்த இந்த வீடியோ அவ்வளோதான். அப்போ அடுத்த வீடியோவில் வந்து இந்த அடுத்து கேட்டிருக்காங்க, அது பார்க்குறேன். பொதுவான கேள்வியாக இருந்தால் நான் போடுவேன். தயவுசெய்து என் மேலே யாரும் கோவித்து கொள்ள வேண்டாம். அந்த தனிப்பட்ட உங்களுடைய ஜாதகம் ஆய்வுக்குன்னா நான் மற்றவங்க மற்றவங்களும் மற்றவங்க வாயிலே வரக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. நான் அதிகமாக பீஸ் வாங்கிறதில்ல. இன்னொன்று சொல்கிறேன், ஏதோ கம்மியாக தான் வாங்குகிறேன். அதுலேயும் கூட அவங்க கொஞ்சம் நாங்கள்லாம் கொஞ்சம் ஏழை பாழைங்கன்னா ரொம்ப கம்மி சொல்லும் போதே கம்மியாக தான் சொல்கிறேன், அதிகம்லாம் கிடையாது. சரிங்களா? அதில் விருப்பப்பட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க நல்ல முறைக்கு பீஸ் அனுப்புகிறாங்க. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்லாம் நான் பீஸே வேணான்னு அவர் சின்ன நாலு கேள்விக்கு தான் உடனே பணத்தை போட்டு விட்டார். அது வேறு. அதே மாதிரி ஒரு அம்மையார் கடலூரில் இருந்து அந்த திதிக்கு பற்றி என்னமோ விளக்கம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடைப்பு திதியெல்லாம் அவங்களுக்கு சொன்ன அவங்களாம் இதெல்லாம் நம்ம உழைக்காத காசு உழைக்கிற காசை நிற்க மாட்டேங்குது, உழைக்காத வேணாம் அப்படின்னு தான் என்னோடய நிலப்பாடு. இருந்தாலும் ஜாதகங்கிறது ஓசியாக பார்க்கக்கூடாது.
அதாவது எந்த ஒரு பொருளுமே விலை கொடுத்து வாங்கலைன்னா, அதாவது முட்டத்தில் உள்ள ஒரு முட்டங்கிறது நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம வாசப்படியில் வச்சுருக்கிற இல்லை நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கனிக்கோ பூவுக்கோ வந்து நமக்கு அதோடைய பெருமையும் தெரியாது, வாசனை தெரியாதுங்கிறத விட அதோடைய அருமை பெருமைகள் தெரியாது. காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கணுன்னா ஒன்றுக்கு ஆகாத கூட அதுதான் நல்லா இருக்கும். இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன். இப்போ அப்பா அப்பா அப்பாவோ அம்மாவோ வீட்டில் இந்த டென்ஷனாக கத்தும் போது நான் எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினேன், இதை போய் இப்படியா அப்படிங்குவாங்க. நம்ம தோட்டத்தில் கிடக்கும், இல்லை நம்ம வீட்டில் இருக்கும். விலை மதிக்காத பொருள்கள் அந்த காயெல்லாம் நம்ம சொல்ல வேணாம். அந்த மாம்சம் எதாக இருந்தாலும் ஒரு பொருளை ஒரு தீம்பு நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அது எத்தனை நாள் வச்சுருந்து எவ்வளோ கெட்டு போன பொருளோ தெரியாது. அவ்வளோ காசு கொடுத்தேனே அப்படிங்கிறது ஜோதிடத்துலேயும் சில பேரை கருத்து அப்படி தான் இருக்குது. பணம் அதிகம் நம்ம கொடுத்து பார்த்தாக்கும், ஐயோ நான் இவ்வளோ காசு கொடுத்து பார்த்தேன் அவர் அவ்வளோ பெரியவர்னு. நீங்கள் நான் ஜோதிடம் பார்க்குறேன்னா எனக்கு நிறையா பணம் வேணும்னாலும் நீங்கள் அனுப்பணும்னா அனுப்பலாம், அதை பற்றி கவலை இல்லை. நான் அது கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்கேன். சரிங்களா? எங்கேயோ போய் எங்கேயோ டிராபிக் முடியுது. அடுத்த வீடியோவில் இந்த அடுத்தவங்களுக்குலாம் நம்ம பதில் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோக்கு கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.